விடாமுயற்சி, அதுக்கு இதுவும் ஒரு உதாரணங்க. நான் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது இந்த பையலை பார்த்தேன். இந்த பையன் வந்துட்டு ஒரு கேம், என்ன கேம்டே எனக்கு தெரியல, இதான் முதல் தடவை நான் பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னே இந்த கேமை பார்த்துருந்தீங்கன்னாக்கா இந்த கேமுடைய பேர் என்னன்னு சொல்லுங்கள். இந்த பையனுடைய முயற்சி அவன்கிட்ட கேட்கும்போது அவனுக்கு கிஃப்டாக கிடச்சிச்சு, நான் அதை தான் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இந்த கேமுடைய நேம் வந்து KROMKendama. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கேமுங்க, ரொம்ப கஷ்டமான கேமு. அவனும் விடாமுயற்சியாக ரொம்ப நேரமாக பண்ணிக்கிட்டு இருந்தான். நானும் அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அப்புறம் அவன்கிட்ட கேட்டுட்டு பர்மிஷன் கேட்டுட்டு தான் அவனுடைய வீடியோ எடுத்து போடுறேன். இது மாதிரி கேம் நீங்கள் புதுசு புதுசாக ஏதாச்சும் கேம் விளாண்டுருந்தாக்கா உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜோ அப்படி இல்லாட்டி யூடியூபோ வேறு எதுலையோ பல தடவை முயற்சி பண்ணி அவன் சக்ஸஸும் பண்ணிடுறான். ஸோ இதில் என்ன தெரியுதுனாக்கா, விடாமுயற்சி இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். நம்ம வந்துட்டு முடியும் வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய லைஃப் சேலஞ்சுக்கு வந்து அங்கே பாருங்க பிடிச்சிட்டான், வெரி குட். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் Legendary Discovery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். Okay, thank you, bye bye.